உஸ்தாசானி மின் மிஸ்ர, the two teachers from Egypt. இப்போ என்ன எழுதணும்னா உஸ்தாசானி பிளஸ் யா சேர்க்கும் போது யா டிராப் ஆயிரும். ஏன்னா முதாஃப் இல்லையா, முதாஃப் மீன் அலிஃப் லாம் டிராப் ஆயிரும். இங்க அல் உஸ்தாசானி இருக்கு இல்லையா, you are adding now ya mutakallim. Since this becomes mudaf here, ustazani becomes mudaf here, இங்க அலிஃப் லாம் வந்து என்ன ஆயிரும், டிராப் பண்ணிடணும் இல்லையா? அது becomes என்ன ஆயிடுது, உஸ்தாசாய. So not only அலிஃப் லாம், இந்த நூனும் டிராப் ஆகுது, அதையும் வாட்ச் பண்ணணும். டுவெல் ஃபார்ம். அப்போ இருக்கிற மிச்சம் உஸ்தாசா பிளஸ் யா முத்தகல்லிம், முன்னாடி சேர எழுத்து அலிஃப் இருக்கிறதுனால ஃபதா எடுத்துக்கும். உஸ்தாசா உஸ்தாசாய என்னது? My two professors மின் மிஸ்ர ஃப்ரம் எஜிப்ட். இப்போ அனலைஸ் பண்ணும்போது உஸ்தாசா முப்ததா மர்ஃபூன் வஅலாமத்து ரஃபிஹி அல் அலிஃபு லிஅன்னஹு அல் முஸன்னா. What else we have? وهو مضاف. So تحذف النون بالإضافة. Next, يا متكلم، يا المتكلم مضاف إليه مجرور. من مصر جار ومجرور شبه الجملة خبر. Again خبر வரைக்கும் நம்ம இங்க எழுதி முடிச்சிருக்கோம். So what is the translation here now? So من مصر, my two teachers from Egypt are from, two teachers are from Egypt. Okay. Next. இவ்வளோ ஈஸியாக இருக்கு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். நம்பர் 7 ஃபைவா படிங்க.
أين وجدت الدفترين؟ أين وجدت الدفترية؟
தஃப்தரைனி. What is the translation?
Where did you find my where did you find my two notes?
Where did you find my notebooks? My two notebooks. Okay, very good.
Ustad, வஜத்து தானே ஜவாப் சொல்லும் போது?
ஐன வஜத்த தஃப்தரைனி. இது அப்படியே கொஸ்டின் அப்படியே நம்ம ரிப்பீட் பண்ணணும். சொல்லும் போது இங்க இருக்கிறத அப்படியே ரிப்பீட் பண்ணணும்.
ஓகே.
என்ன செய்யணும்னா தஃப்தரைனி அலிஃப் நம்ம எடுத்து தஃப்தரையன்னு மாத்தணும். ஐன வஜத்த தஃப்தரைய, where did you find my two notebooks? என் நோட்டை எடுத்து நீ எங்க பார்த்த? ஒருவேளை இதுக்கு கொஸ்டின் ஆன்சர்னா நம்ம வஜத்து, அப்ப ஐன போடக்கூடாது. வஜத்து I found தஃப்தரைய my two notebooks fill ஃபஸ்லி in the class room, fill மக்தபதி in the library, fill மத்ரசதி in the school, அதாவது சொல்லணும். அப்போ ஐனை நம்ம எடுத்துடணும். ஓகே, ஒரு 8 படிங்க தம்பி. அஷ்ரஃப்.
இன்னல் அஹவைனி ஆலிமானி ஜலைலானி.
ஜலீலான்.
ஜலீலானி. இன்ன அஹவைய ஆலிமானி ஜலீலானி.
இன்னல் அகவைன் என்ன ஆகுது இப்போ? இன்ன அகவைய, கரெக்டா?
அஹவைய.
இன்ன அல் எடுத்துடணும்.
இன்னல் அஹவைய ஆலிமானி ஜெய்.
அல் வரக்கூடாது இல்ல, அல் வரக்கூடாது. Because முதாஃப் ஆகும்போது.
இன்ன அஹவைய.
So this becomes இன்ன. ஸோ இங்க வந்து அகவைய உள்ள டுவல் ஃபார்ம் பிளஸ் யாமத்துக்கள்லையும் இருக்கு. ஆலிமானி ஜலீலானி. ஜலீலானி means great, great scholars. Certainly, my two brothers are great scholars. Indeed, indeed, my two brothers are great scholars.
இன்ன அஹ்வைய ஆலிமானி ஜலீலானி. ஸோ அனலைஸ் பண்ணா இன்ன இஸ் ஹர்ஃபு தௌக்கீத் வ நஸப், அஹவை இஸ்மு இன்ன மன்சூபுன். அதனால தான் அது இஸ்மு இன்ன மன்சூபுன். இங்க யா வந்த காரணம் தான். வஹுவ முதாஃப், யா முத்தக்கல்லிம் முதாஃப் இலை. ஆலிமானி கபரு இன்ன, கபரு இன்ன மர்ஃபூன், அதனால தான் ஆலிமானி அலிஃப் இருக்கு. ஜலீலானி is not for ஆலிமானி. Clear? Khaja படிங்க நம்பர் 9.
ذهبنا إلى المكة بسيارتين. ذهبنا إلى المكة إلى سيارتي.
بسيارتين. Very good, Masha. We went to Makkah by my two cars. ذهبنا إلى مكة بسيارتين. Next படிங்க காஜா, நீங்களே படிங்க.
ضاع قلماني.
ضاع கலமானி.
ضاع قلماي.
Very good Masha. So இங்க வந்து மேலெல்லாம் இந்த உஸ்தாதானி மாதிரி உஸ்தாதாய வரணும், அதே மாதிரி கலமாய. My two pens were lost. Dha means da, which is like ba'a yabi'u, da'a yadi'u. அப்போ வந்து என்ன ஆயிரும்னா அதோடைய meaning to be lost. Okay, to be lost. So தா கலமானி, the two pens were lost, காணாம போயிடுச்சு, were lost. இதே கலமாய சொல்லும் போது my two pens were lost. இப்போ za remains as za because the verb comes in the beginning, whereas kalamani becomes kalamaya. Next, number 10. تأمل الأمثلة الآتية لكلا وكلتا. Observe the following examples for kila and kilta. Aina akhawaka? Where are your two brothers? Your ரெண்டு சகோதரர்கள் எங்க? கிலாஹுமா ஃபி திமஷ்க. Both are or both of them are in Damascus. Kilahuma fi Dimashq.
Okay. رأيت المدرسين رأيت المدرسين. Did you see the teachers? Two teachers. Two teachers. نعم رأيت كليهما. رأيت كليهما. உங்களுக்கு பின்னாடி ப்ரொனவுன்ஸ் வரும்போது என்ன ஆயிரும்? இந்த கிலா வந்து கிளைன்னு மாறிடும். மேலே டுவல் ஃபார்ம்ல வந்துச்சுல கலமை செய்யறத்தை, அந்த மாதிரி கிளைன்னு மாறிடும். ஓகே, ஃபுல்பியில வரும்போது பின்னாடி உங்களுக்கு கட்டாயம் ப்ரொனவுன் வரும். அது வரும்போது உங்களுக்கு என்ன ஆயிரும்? இது வந்து டிக்ளைன் ஆயிரும். கிளை ஹிமா, கிலா பிகம்ஸ் கிளை. I saw both of them. ரெண்டு பேரையும் நான் பார்த்தேன். நாம் சரி, பா பாருங்க. ஐன தாலிபத்தானி அல் ஜதீதத்தானி. Where are the new two girl students? அந்த ரெண்டு புதிய மாணவிகள் எங்க? கில்தாஹுமா இந்தல் முதிரத்தி. Both of them are with the headmistress or headmaster, principal. Okay, kiltahuma. So kila for masculine, kilta for feminine. Ayya surataini hafizta. Which of the two surahs you memorized? எந்த ரெண்டு சூறாவை நீங்க வந்து மெமரைஸ் பண்ணீங்க, மனப்பாடம் செஞ்சீங்க? ஐய வந்துருக்கு பாருங்க. ஏன்னா ஹஃபீஸ் is the fail, தா is the foil, ஐய வந்து மஃபுல் பிஹி, வஹுவ முதாஃப், சூரத்தைனி முதாஃப் இலைஹி. ஹஃபீஸ் து கில்தைஹிமா, I memorized both of them. ரெண்டு சூறாவையும் நம்ம மனப்பாடம். ஸோ இங்க கிளைஹிமா கில்தைஹிமா, because you are talking about the feminine form of surataini, so kiltayhima. இப்போ டாக்டர் ஃபாசா எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து அதோடைய கொஸ்டின் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கிட்ட திருப்பி சில ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க வித் கொஸ்டின். பாருங்க, நம்பர் 1, பில் அரபியத்தி கதப்த உன்வான பில் ஃபரன்சியத்தி. Did you write the address العنوان بالعربية in Arabic or in Faransiya? Persian, sorry, French. Al-Farisiya is Persian, Faransiya is French. So நீங்க வந்து உங்களுடைய அட்ரஸை அரபில் எழுதுனீங்களா அல்லது பிரெஞ்சு மொழியில் எழுதுனீங்களா? அவர் என்ன சொல்றாங்க? கதப்து, I wrote, B கில்தைஹிமா. So B has come. I wrote with கில்தைஹிமா பில் அரபியத்தி வ பில் ஃபரன்சியத்தி. அரபிக் லாங்குவேஜ்லையும் அண்ட் ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜ் தான் பி கில்தைஹிமா. ஸோ பி வந்தனால கில்தை ஹிமா. ஓகே, பி ஹப்ஜர் கில்தை இஸ்ம் மஜ்ரூர் வஹுவ முதாஃப் ஹுமா முதாஃப் இலைஹி. மன் மின்குமா மரீதுன் அல் யௌம. Who among you both, மரீதுன் sick, அல் யௌம டுடே. ரெண்டு பேர்ல யார் வந்து இன்னைக்கு சிக்கா இருக்கீங்க? கிலானா மரீதுன். Both of us are sick. Okay. Next. Number 3. Min aina talibatani al jadidatani? From where the new students are from? Kiltahuma min Nimsa. Nimsa is a country. Both of them are from Nimsa. Ayyal mudarris saini salta. Dari saini. So you asked which of the two teachers. எந்த ரெண்டு பேர்ட்ட நீங்க வந்து கேட்டீங்க? சால்து கிலேஹிமா, I asked both of them. நான் ரெண்டு பேர்ட்டையுமே கேட்டேன். ஓகே, ஸோ கிலா அண்ட் கில்தா அவருடைய டெஃபினேஷன் வந்து ரொம்ப நல்லா எக்ஸ்பிளிசிட்டாக கொடுத்துருக்காங்க ஃபாஸ்டாக. ஓகே, அதை படிச்சுட்டு இன்ஷா நம்ம இன்னொரு எக்ஸசைஸ் பண்ணலாம். Kila means both and its feminine is kilta. These are always mudaf and the mudaf ilayhi is a musanna. Okay, எப்பவுமே வந்து உங்களுக்கு முதாஃப் முதாஃப் இலையா வரும், முதாஃப் இலைஹி முசன்னா இருக்கும். கிலா தாலிபானி, இது முதாஃபின் முதாஃப் இலைஹி. ஆனால் பின்னாடி உங்களுக்கு என்ன வருது? முதாஃப் இலைஹி முசன்னா வந்திருக்கு, டுவெல் ஃபார்ம் வருது. கிலா தாலிபைனி ஃபில் மக்தபதி, both the students are in the library. Kilta sayyarataini amam al-baiti, both the cars are in front of the house. Kila and kilta are treated as singular words, so the predicate is singular. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அதனால தான் கிலானா மரீதுன்னு நம்ம சொன்னோம். கிலானா மரீதுன்னா both of us are sick. இது பாருங்க, கிலானா மசூருன், both of us are happy. கிலானா போடுறதுனா நம்ம என்ன செஞ்சக்கூடாது? மசூரூன அப்படின்னு போட்டக்கூடாது, சிங்குலர் தான் போடணும். அதனால கிலானா மரீதுன்னு வந்திருக்கு. மர்தா வரல, ப்ளூரல் வரல, சிங்குலர் தான் நம்ம ட்ரீட் பண்ணணும். அந்த பாயிண்ட் ரொம்ப important. Kila and kilta are treated as singular words, so that predicate is singular. Example, kila talibani takharraja, both the students have passed out. Not takharraja. பாத்தீங்களா? தஹர்ரஜானா ஜஹப ஜஹபா மாதிரி இங்க கிலா சொல்றதுனால இங்க அலிஃப் வந்து சேர்த்துடக்கூடாது, சிங்குலர் தான் சொல்லணும். அண்ட் அஃப்கோர்ஸ் தஹரஜா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இது வந்து form number 5, very important verb. தஹரஜா means graduated. Both the students have graduated or passed out. Kilta Saatani Jamilatun, both the watches are beautiful, not Jamilatani. Again, you are talking about two watches, but when you bring its predicate, it should be in singular, not Jamilatani. குர்ஆன்ல கூட வந்திருக்கு கில்தல் ஜன்னத்தைனி. ஸோ கில்தால் ஜன்னத்தைனி பார்த்தீங்கன்னா முதாஃப் முதாஃபிலை வந்திருக்கு. ஆனால் முதாஃபிலை வந்து முசன்னால இருக்கு. ஆனா அதோடைய ஹபர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்குலர். ஆதத் உக்குலாஹா, ஆத்தத் வந்து சிங்குலர். ஆத்த ஹிய ஆத்தத். So both the gardens brought forth their produce. Kilana Masrurun, both of us are happy. Kila is mubtada wa huwa mudaf, na mudaf ilayhi, Masrurun is khabar. Kila and Kilta remain unchanged in nasab and jar cases if the mudaf ilayhi is a noun. So please make a highlight here. Kila and Kilta remain unchanged in nasab and jar cases. Nasabலையும் சரி ஜர் கேசஸ்லயும் வந்து மாறாது. எப்பனா இப்படி முதாஃப் இலைஹி is a noun. இதோட முதாஃப் இலைஹி நவுனா இருந்தா மாறாது. ஆரிஃபு கிலா ரஜுலைனி, I know both the men. Okay, பஹசு an கிலா ரஜுலைனி, இது கூட நீங்க வந்து கிளைன்னு மாத்தல, பஹசு அன் வந்தனால கிளைன்னு மாத்தல, கிலா ரஜுலைனி தான் கிலா ரஜுலைனி. I look for both the men. ஆனா அது வந்து டிக்ளைன் ஆகும். எப்ப டிக்ளைன் ஆகும்னா அதே முதாஃப் இலைஹி வந்து ஒரு ப்ரொனவுனா இருக்க பட்சத்துல என்ன ஆயிரும், டிக்ளைன் ஆகும். பாருங்க, but they are decline like the முசன்னா, அது முசன்னா மாதிரி டிக்ளைன் ஆகும். If the முதாஃப் இலைஹி is a pronoun, முதாஃப் இலைஹி வந்து ப்ரொனவுனா இருந்ததுன்னா அப்போ இது கிலா வந்து கிளையா மாறிடும். பாருங்க, ராயத்து கிளை ஹிமா பின்னாடி ப்ரொனவுன் வந்துச்சு. மேலே கிலா ராயத்து கிலா ரஜுலைனி அல்லது ஆரிஃபு கிலா ரஜுலைனி. If it is a pronoun, then it will be declined. I saw both of them. Saltu kiltayhima. பாருங்க, அதுக்கு முன்னாடி பாருங்க, மன் சால்தி, who asked, whom did you ask? நீங்க யார்கிட்ட கேட்டீங்க? ஜைனப அம்மா ஆமினத்தை. ஜைனப் கேட்டீங்களா, ஆமினா கேட்டீங்களா? I asked both of them. Saltu kiltayhima. So if you say saltu kilta Zainaba wa Aminata, that is, if it happens to be a noun, then it will not be declined. If it happens to be the mudaf ilayhi happens to be your pronoun, then it will be declined as dual form. The same way, and بحثت عن بحثت عن كلتيهما. I looked for both of them. So மஜூர் மன்சூப் கேஸ்லயும் மஜூர் கேஸ்லயும் வந்து டிக்ளைன் ஆகாது if முதாஃப் இலைஹி is happens to be a noun. But அதே கிலா கில்தாவும் it will be declined if the mudaf ilayhi is a pronoun. Okay. So based on this, let us do the tamarin given here. Number 11, أجيب عن الأسئلة الآتية مستعملا كلا وكلتا. Answer the following questions using كلا and كلتا. The one goes to Ashraf.
ஐயு கலமைன ضاع. جواب ضاع كلاهما.
இன்னொரு படிங்க Ashraf. I want you to read one more time.
أي القلمين ضاع.
கலமைன is given here wrong. கலமைனி.
أي قلمين أي ஓகே ஓகே. ஐ
இங்க வந்து உங்களுக்கு கலமைனி டைப் கலமைனி. ஐயுல் கலமைனி வாண்டா இந்த தாவோட ஃபாயில் வந்து ஐயு தான். ஓகே, பொதுவா போய் கீழே பாருங்க, ஐயே வந்திருக்கு. ஐயில் கிதாபானி துரிது. ஏன்னா துரிது வந்து ஃபேலு, ஃபாயில் வந்து நீங்க அந்த. ஸோ மஃபுல் பிஹி ஐய முதாஃபுல் முதாஃபுல். பட் ஜா பார்த்தீங்கன்னா இங்கே மேலே பார்த்தா உங்களுக்கு தெரியும். தா கலமானினா the two pens were lost. தா ஃபேல், கலமா is the கலமானி is the file, கலமா is the file, Alif is the sign of it is being மர்ஃபு. இப்போ தா வந்துச்சுன்னா உங்களுக்கு ஐயா நீங்க போடக்கூடாது, ஐயூ தான் போடணும். Because that is your file. தா ஃபேல், ஐயூ is a file, ஓ முதாஃப் அல கை கலமைனி முதாஃப். ஸோ ஐயுல் கலமைனி தா, which of the
أي القلمين ضاع.
கலமைனி தா
ضاع كلاهما.
கிலாஹுமா. Very good. Both of them were lost. ரெண்டு பேனும் காணாம போச்சு. So how do you write? அவ்வளோதான். ஓகே, இந்த 2 அகைன் 1 2 3 நீங்களே படிங்க.
ம்.
அஷ்ரப் நீங்களே படிங்க, ரெண்டாவது மூணாவது நீங்களே படிங்க.
Okay sir. أي الكتابين تريد أن تشترى؟
அன் தஷ்தரிய.
أن تشتري، أن تشتري.
ஐயல் கிதாபைனி துரீது அன் தஷ்தரிய. இஷ்டரா இஷ்டரி, பட் அன் போட்டனால அந்த மன்சூப் ஃபார்ம் வந்து கொண்டு வந்துரும் அன் தஷ்தரிய.
Okay sir.
So which of the two books you want to purchase?
جوابه يريد أن تشتري كليهما.
உரீது அன் அஷ்தரிய.
كلتيهما.
கில்தை இல்லை, ஏன்னா இது வந்து முதக்கர் தானே, கிளைஹிமா.
ஓ, كليهما.
உங்களுக்கு முஅன்னஸ் வந்தா கில்தைஹிமா.
Okay.
Read again second question and its answer.
أي المجلتين قرأت؟
No, repeat the second one more time.
Repeat second. أي الكتابين تريد أن تشتري؟ جوابه
تشتري تشتري.
تشتري، تشتري. يريد أن تشتري كليهم، تشتري كليهما.
أريد أشتري. உரீது உரீது மாத்தினால தஷ்தரி வந்து பிகம்ஸ் அஷ்தரி.
أريد أن
அஷ்தரிய.
أريد أن أشتري كليهما.
கிளைஹி. Very good. துரீதுனால தஷ்தரி, உரீது வந்தா அஷ்தரி.
Okay.
I want to purchase both of them. இப்போ வாங்க நம்பர் 3 படிங்க.
أي المجلتين قرأت؟ قرأت. قرأت.
அதாவது நீங்க கேக்குறீங்க தம்பி, you are asking
قرأت.
which of the two magazines you read?
Okay.
قرأت
قرأت
كلتيهما.
كلتيهما. இது كلتيهما.
قرأت كلتيهما because it is muannas, so كلتيهما.
كلتيهما.
قرأت كلتيهما.
I read both of them. நான் ரெண்டு மேகசின்ஸையும் படிச்சேன். Okay, where kara is the fail, tu is the file, kilay is maful bihi, wa huwa mudaf, huma mudaf. Okay, 4, 5, 6 goes to Sister Fahima.
أي الساعتين سرقت؟
Suriqat. Yes. Which of the two watches were stolen?
سرقت كلتيهما.
Suriqat.
كلتاهما sir.
Ah, kiltahuma. Because it becomes here naibul file. So we have to say Surikat. Surikat. Kilta. Kiltahuma. Both of them were stolen. Like மேல கலமாய படிச்சீங்க இல்லையா? Both my two pens were lost. அதே மாதிரி தான் இங்கேயும் சுரிகத் கில்தாஹுமா. Here kilta is the file. I mean naibul file, because it is surikat is the majhul form. Okay, surika الفعل ما الماضي المبني للمجهول أو التانيث، كلتا is نائب الفاعل وهو مضاف ما مضاف. Both of them were stolen. Very good.